இருக்க மாட்டேன்.
உங்க பேரு?
அது வரைக்கும் போயிட்டா போ. ஜென்ரல் சொல்றாங்க கண்ணு போயிட்டாங்க.
இன்ஷியரோட
கேட்டுமா?
சவுகாரா?
இங்க பாருங்க.
இங்கிலீஷ்.
கண்ணு முடிஞ்சுதா?
ஓட்டுக்கு ஐடி கார்டு மட்டும் ஒரே
பாபு, கிறிஸ்டியன், முஸ்லீம், ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் ஒற்றுமையை
ஆ, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. மூணு ஹைட்டு கரெக்டாக இருக்கிறீங்க, அப்படியே இருங்க.
சொல்லுங்க, கை காட்டு, விரல காட்டுங்க.
விரல் காட்டுங்க. அந்த ஓட்டர் ஓட்டர் ஐடி காட்டுங்க.
இன்னும் அது சிரிக்கவே மாட்டேங்குது.
போலாமா? ரெடியா? ரைட். ஆ.
வணக்கம். ஆஹ் என் பேர் பிரியதர்ஷினி. இது என்னோட ஃப்ரெண்ட் ஜவுஹாரா ரொகையா, அப்புறம் இது இலக்கியா. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் எங்களோட முதல் ஓட்டு. நாங்கள் மூவரும் வந்துட்டு erode கிழக்கு தொகுதி மண்டப வீதியில் வந்துட்டு குடியிருக்கிறோம். எங்கள் நாங்கள் மூணு பேருமே ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் காலையில் வந்துட்டு நேரமாகவே எங்களோட ஓட்டை பதிவு செஞ்சுட்டோம். எ- எங்களை மாதிரி மேலும் பல இளைஞர்கள் முன் வந்து எங்களோ அவங்கவுங்கள் ஓட்டை வந்துட்டு பதிவு செய்யுமாறு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏதோ வலியுறுத்தி ஏதோ வலியுறுத்தி.
நான் வந்துட்டு ஒற்றுமையை வலியுறுத்தி இதை சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ஹிந்து, இது முஸ்லீம், இவ வந்து கிறிஸ்டின். அதனால நான் இதை வந்துட்டு தெரிவிச்சுக்கிறேன் இப்போது.
சௌஹாரா, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறேன். நான் வந்து நீட் ஸ்டூடெண்ட். நீட் இல்லைன்னா இந்நேரம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர் மெடிக்கல் காலேஜில் நான் மெடிக்கல் படிச்சுட்டு இருந்திருப்பேன். Ninety eight percent cut off இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
இந்திய நாடு வேற்றுமையில் ஆ போலாமா?
வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு. ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக நாங்கள் வந்துட்டு நாங்கள் மூவரும் வந்துட்டு ஓட் போட்டிருக்கோம். இதில் வந்து மூது மூணு மதமும் அடங்கியிருக்கு. இந்த மூணு மதத்தையும் ஒற்றுமையாக சேர்க்குற மாதிரி நாங்கள் ஓட் பண்ணியிருக்கோம். பெண்கள் பேர், என் பேர் பிரியதர்ஷினி, இவ பேர் ஜவுஹாரா, அண்ட் then இது இலக்கியா. எங்களுக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்துட்டு ஒற்றுமையாக தான் இந்த ஓட்டை போடணுன்னு முதல்லயே யோசிச்சு தான் போட்டோம். எங்கள் நாங்கள் மூவரும் வந்துட்டு நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம் அப்படின்ட்டு வந்து இதை தெ இது மூலியமாக தெளிவி தெரிவிக்கிறோம்.